உட்காரா உட்காரா உட்காரா. ஊர்ல இருந்து வந்து நீ தான் உட்காரா.
இல்லப்பா, உள்ளூர்கார நீ தான் உட்காரா.
ஏய், நான் காலையில இருந்து உட்கார்ந்துக்கிட்ட உட்காரா.
உட்காரா.
டேய், நீ உட்காரா.
நீ உட்காரா.
நீ உட்காரா.
உட்காரா.
நீ உட்காரா. நீ உட்காரா. உட்காரா. நீ உட்காரா. உட்காரா.
சொன்னேன்.
ஏன்னா சேலம் மாவட்ட செயலாளர் அவரு. நாளைக்கு இல்ல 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 தலைவருடைய நிகழ்ச்சியை நாங்க சிறப்பா பண்ண வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. அதுக்கு முழு பொறுப்பு அவர்கிட்ட கொடுத்துருக்குறோம்.
கையெழுத்து ஒண்ணு போடப்போ. அண்ணா, அது வந்து
மச்சான், என் லைஃப்டா.
சும்மா இல்லாம வாயை கொடுத்து நானே பின்னாடி புண்ணாக்கிட்டேனே.
அவருடைய தொண்டர்கள் அந்த
ஒவ்வொரு வீட்டில இருக்கிற என்னுடைய குட்டி நண்பா நண்பீசுக்கும்
ஒத்த நிக்கிற ஏமாண்டா உம்மால இனிமேல் நாங்கடா. ஒத்த நாங்க தான் இனிமேல். கலெக்ஷன் எங்கள் தான், எலெக்ஷன் எங்கள் தான். ஜிலோ கலெக்ஷன் எங்கள் தான், எலெக்ஷன் எங்கள் தான். ஜிலோ ஜிலோ ஜிலோ.
எல்லா பைத்தியங்களுமே மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில பைத்தியங்க ஊருக்குள்ளேயும் சுத்திட்டு தான் இருக்கு. என்ன பண்றது?
திமுகவுக்கும் டிவிக்காக தான் போட்டி. செருப்புக்கும் பூமாலைக்கும் தான் போட்டி.
என்னங்க ஒரு பேச்சுக்கு சொன்னா நீங்க வேற பேச்சுக்கா?
நாங்க ஆறு ராஜா, நீ யாரு கூஜா, நானு நீனு போட்டியாடா.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால்.
ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற என்னுடைய குட்டி நண்பா நண்பீசுக்கும் லைக் உங்க அம்மா அப்பா கிட்ட மைக்க நீட்டி யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டா பின்னாடி இருந்த அந்த பையன்
உங்க அம்மா புண்டை ஆட்டோ புண்டை ஏலி உங்க அம்மா புண்டை சுனியாடி குஞ்சி உங்க ஆடம் என்ன இருக்கு?
One last simple question. Vijay நம்புறீங்களா, ஸ்டாலின் சாரை நம்புறீங்களா? அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. கதம் கதம்.
ஏய் ஒத்த பைத்தியக்கார கூதி.
என்ன என்ன? ஐயோ அட எமண்டோ யமதர்மராஜ் சார், நீங்க அதே சார், உங்க பேரை சொல்ல மாட்டேன் சார்.
ஓம் ஐம் ரீம் க்ளீம்.
சண்டோ.
ஏ விஜய், பனையூர் விட்டு வெளியே வா அப்படின்னு சொல்றவங்களுக்கு என் வீடு எதுன்னு தெரியுமா? முதல்ல என் வீடு எங்க இருக்குன்னாவது தெரியுமா?
அவனுக்கு என்ன தெரியும், எனக்கு என்ன தெரியும்? அட யாருக்குடா தெரியும் ஜானி வீடு எங்க இருக்குன்னு? அத சொல்லி தொடங்கலாண்டா குழப்பம் பிடிச்ச குப்பத்து நண்பர்களா.
என்ன சீண்டி பாக்கிறதா நினைச்சு கிண்டலும் கேலியுமா பேசுறவங்களுக்கு நான் சொல்றேன், இந்த தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொல்றாங்களே, அது மத்தவங்களுக்கு வேணா ஸ்டேட்டா இருக்கலாம், ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் என் தாய் நாடானா தமிழ்நாடு தான் என் வீடு.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படா
என் வீட்டுல மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? எட்டு கோடி பேர் இருக்காங்க.
சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க.
அதிகாரத்தை வச்சு மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சதை தாண்டி வேற ஏதாவது கொம்பு முளைச்ச பெரிய அனுபவம் இவங்களுக்கு இருக்குதா?
நிறைய பேரு நிறைய கனவு காண்றாங்க. வேலையே செய்ய மாட்டவங்க எல்லாம் நிறைய பேரு. நீங்க போடுற இந்த ஆயிரம் ரெண்டாயிரம் அஞ்சாயிரம் கணக்கையெல்லாம் மக்கள் வாங்கி அவங்க பணம் உள்ள வச்சுக்கிட்டு
இளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க. ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா.
அழுகுறியா?
இந்த ஆளே.
தற்குரேசு இப்ப கொஞ்ச நாளா எல்லா பிளாட்ஃபார்ம்லயும் எல்லா சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லயும் நம்மளை போட்டு அடி அடி நடிக்கிறாங்க தற்குரேசு. என்ன ஆச்சுன்னே தெரியல தற்குரேசு. எதுக்கு தற்குரேசு முன்ன மாதிரி யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேறீங்க தற்குரேசு? உங்களுக்காக தானே தற்குரேசு என்னோட கெரியரின் உச்சத்தை விட்டுட்டு வந்தேன். கரூர்ல நாற்பத்தோரு பேரை பலி கொடுத்துட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓடி இப்ப சிபிஐ வழக்கை ஃபேஸ் பண்ணிட்டு புலி படத்துக்காக வரியை இது பண்ணி அதுக்கு ஒன்றரை கோடி ரூபாய் வரி கட்டிட்டு உங்களுக்காக தானே தற்குறிசே நான் இப்படி ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு சுத்துறேன். எல்லா சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லையும் காசு கொடுத்து வச்சிருந்தேனே தற்குறிசே. இப்ப எனக்கு ஏன் தற்குறிசு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டீங்க? இனி எனக்கு எல்லா சோசியல் மீடியாலையும் முட்டு கொடுங்க தற்குறிசே, சரியா?
விஜய் வந்து அவர் நாங்க ஃபாலோ பண்றோம்னு சொல்றது மட்டும் முறையா?
சார், நான் உண்மையை தானே சொல்றேன்.
சரி,
உண்மையை தானே சொல்றேன்.
என் தலைவர் அரசியல் வரும்போது விஜய் டெலிவரி கூட ஆயிருக்க மாட்டார்.
அந்த ஆள் என்ன சொன்ன?
எங்க அண்ணனுடைய சட்டையை பிடிச்சி வலிச்சாரு. அப்பயும் நாங்க சொல்றோம், நாங்க சர்வே எடுக்கலங்க, ஜூஸ் தான் குடிச்சிருக்கோம், நீங்க எதுக்கு வாலண்டியரா வந்து சண்டை போடுறீங்க அப்படின்னு கேட்டது.
ஏன்ட்டு என்ன சொன்ன?
நாங்க சர்வே தான் சார் எடுக்க போனோம். நாங்க வேற எதுவும் தப்பு கூட பண்ணல. அவங்க என்ன
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
ஆக மொத்தம் ரெண்டு மூணாவது குத்து நான் குத்தவா?
ரெண்டு குத்துனேன். குத்துனேன். உன் கையை தரோமா குத்துனேன்.
திமுகவினர் தாக்கியதாக கூறப்படும் சம்பவத்தில் திருப்பம்.
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
தேர்தல் முன்னேற்பாடு என கூறி வீடு வீடாக சென்று வலுக்கட்டாயமாக கருத்து சேகரித்த தவெகவினர்.
என்னடா குழப்புறா?
பொதுமக்களின் தனிப்பட்ட ஆவணங்களை வலுக்கட்டாயமாக கேட்ட தமிழக வெற்றி கழகத்தினர் தர மறுத்த மக்களை கீழே தள்ளிவிட்டதாகவும் குற்றச்சாட்டு. கருத்து கேட்ட திமுகவினருடனும் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட தவெகவினர்.
ஏய், சவுண்டா கம்பெனி யார் ஏரியா தெரியும்ல?
யார் ஏரியாடா?
சிஎம் ஏரியாடா.
கிட்டத்தட்ட நாங்கள் இருபது நாளாக சர்வே எத்தனை மக்கள் கிட்ட பேசி கருத்து கணிப்பு எந்த அளவுக்கு தளபதி மேலே ஆதரவு இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கின்னு இருந்தோம்.
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா? கையில கட்டு போட்டுக்கின்னு ஹார்ட் அட்டாக்ன்றீங்க.
அவருக்கு வாங்கின போலான்னு திரும்புறதுக்குள்ள நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒன்னா பின்னாடி சேர்ந்து அச்சு எனக்கு இந்த சைடு திரும்ப முடியலண்ணே இன்னமும்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஓமப்படியோ காரா புத்தியோ கட்சி பேரு மீடியாவில மிக்சர் ஆயிடுச்சு.
பொய் மிரட்டி விடுறியாடா. ஐயோ, ஊர்ல எப்படி பட்டான் தெரியுமா? அவ்வளவு அசால்ட்டா தற்கூரி ஆக்கியிருக்கு. என்னடா சொன்ன? அவனே ஏமாத்திட்டியடா.
கஷ்டப்படுறேன்.
இல்ல எனக்கு இன்னும் புரியல. வர்றவன் தற்கூரியா இருக்கான், இல்ல நீ தற்கூரி ஆக்குறியா? அவன் உன்னை ரோல் மாடலுங்கிறானோடா.
தவுளோண்டு இருந்துட்டு யாருக்கிட்ட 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 பேசிட்டு?
வெயில நிக்கணும், நிப்பியா? அஞ்சு மணி நேரம் இல்ல ஆறு மணி நேரம் தளபதிக்காக இப்பவா
வளைப்போம், வளைச்சு காட்டுவோம். ரெடியா?
சத்தியமூர்த்தி ஐபிஎஸ். இவன் ஐபிஎஸ் நான் நம்ப மாட்டேன்.
யோ, இவர் ஐபிஎஸ் தான் நம்புயா?
ஆடியன்ஸே நம்ப மாட்டேன்னு சிரிச்சு நிக்கிறாங்க. நான் நம்ப மாட்டேன்.
தண்ணி குடிக்க முடியாது, சாப்பாடு சாப்பிட முடியாது, ஸ்ட்ரென்த்தா இருப்பியா?
ஏண்டா என்னடா அவ்வளவு பெரிய பிட்ட போடுற?
டேய், இதெல்லாம் ஒரு பிசினஸ் ட்ரிக்குடா, தெரிஞ்சுக்க.
அப்ப இனிமே இளைஞர் அணி சந்த சங்கத்துல நீ சேர்ந்துட்ட சரியா?
நம்மளுக்கு என்ன முக்கியம்?
சாப்பாடு.
சங்கத்துல உறுப்பினர் நீ, சாப்பாடு முக்கியமா?
தளபதி பாத்துக்கிறதுக்கு அவங்க வராங்க, அவங்க கூட டீம் இருக்கு. நீங்க வர நிர்வாகிகளை பாத்துக்கணும், கும்பல் வராம பாத்துக்கணும். ஆர்வம் மிகுதியால் பொதுமக்கள் தளபதி பாக்கிறதுக்கு ரோட்ல வருவாங்க, கிரவுண்டுக்கு வெளியே வருவாங்க. அவங்கள பாதுகாப்பா பாத்துக்கணும். அவங்க ஒன்னா சேராம பாத்துக்கணும், கும்பல் சேராம பாத்துக்கணும். அதான் உங்க பணி.
எனது கரங்களை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். செய்வீர்களா?
நீங்கள் செய்வீர்களா?
நேற்றைய தினம் ஒரு உலக அதிசயம்.
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
மேடையில ஒரு இளைஞர் கூட இல்லாம ஒரு கட்சி இளைஞரணி மாநாடு நடத்தி இருக்கு.
அங்க பாரா நாயே.
திமுக இளைஞரணி தென்மண்டல மாநாடானது தற்பொழுது தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பகுதியில் உள்ள இளைஞர்கள் தற்பொழுது உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர்.
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டிதான். கூட்டத்துல பச்சை சட்டக்காரன் எஸ்கேப் ஆகுறான்.
எங்க அண்ணன் ஆனந்த அண்ணன் நடக்கிற ஸ்பீடுக்கு நீ ஓடி வரணும்டா. அவர் ஸ்பீடுக்கு நீ நடக்க முடியுமா?
ஆஹா, தெரியாம கடனை வாங்கிவிட்டு அப்படி விரட்டு விரட்டுன்னு விரட்டி வரானே. காலையில காலையில இவனால அஞ்சஞ்சு கிலோமீட்டர் ஓட வேண்டியிருக்கே. கடை வாங்கினேன் போனா ஓட்ட பந்தயத்துல சேருங்க, கப்பு வாங்கிடலாம். ஐயோ, இந்த ஊருக்குள்ள மொத்தமே நாலு தெரு தானே இருக்கு. இதே ஒரு மனுஷன் எத்தனை தடவை சுத்தி சுத்தி வரலாம்.
உனக்கு இழைக்குதுல்ல?
ஆமா, கொஞ்சம் என்ன பார்த்தா இருக்கு.
அதான் என்ன பொழப்பு தான் அது.
ரேம்ப் போட்டு சிவப்பு கம்பளத்தை விரிச்சு பாட்டு போட்டு அதே டெய்லர் அதே வாடகை.
டேய் களிமண்ணு மண்டையா, அங்க பார்.
If you are bad, I am your dad.
மதிப்பிற்குரிய மாண்புமிகு முதல் முறை முதலமைச்சரான மு க ஸ்டாலின் நடத்தி கூட்டு வந்து மாப்பிள்ள அவர்தான். ஆனா அவர் போட்டிருக்க சட்டைகள்
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார். அசிங்கமா கேட்போம்.
அந்த பேண்ட் கலர் கூட வாடா அப்படியே காப்படிப்பீங்க.
ஓவரா பேசுறாங்க, பாத்துக்கிட்டு இருக்கா? அட விட்றா, இதுங்க ரெண்டும் காமெடி பார்த்தா தெரியல.
அவ்வளோ பெரிய காமெடி இல்லை இது.
கீழ இருந்து துண்டு எடுத்து வீசி அந்த துண்டு எடுத்தவர் போட்டு
ஆயில் மாத்தாத வண்டியில புகை வருமே அந்த மாதிரி இப்படி புகை. ஓ burning, back burning, back fire.
நினைச்சா பெட்ரோல் பங்குல நெருப்பு கொடுத்த மாதிரி வயிறு பத்திக்கிட்டு எரியுது. உனக்குடா எனக்கு உடம்புல எரியுது. குனிஞ்சிட்டு பர்னால தடவு.
கீழ இருந்து நம்ம நம்ம தளபதிக்கு மலர் கொடுப்போம்ல, அப்படி ஒரு பையன் ஓடி போய் சொல்லியிருக்கேன், ஏய் ம் பூவை குடு.
டேய், கொலை வெறியில இருக்கேன், மரியாதையா வெளியே போயிரு, இல்லைன்னா தொங்குறத அறுத்துருவேன்.
விஜய் இருக்காங்க, விஜய் இருக்கிறாங்க. அவங்க தேர்தல் நாளைக்கு வந்து பார்ப்பாங்க, அப்ப தெரியும் ஏன்டா என்ன கூப்பிட்டீங்கன்னு நீங்க எல்லாம் நினைப்பீங்க அப்படிங்கிற.
அதுக்கெல்லாம் முன்னாடியே பாசா பாய் அண்ணாமலை எல்லாம் ஆல்ரெடி வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாங்க.
சிங்காரோ.
பேட்டே பராக்.
டேய், இப்போ நீ சப்பே ஆயிட்டடா.
எரியுது வயிறு கப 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 கபன்னு எரியுது.
கமல்ஹாசன், குருதி புனல், குணா கமல்லாம் இவர் படம் அப்புறமா வந்த படம். இப்போ அவங்கெல்லாம் சொல்ல மாட்டாங்களா? இவர் ஒண்டி தான் நடிகரா? அவங்கெல்லாம் நடிகர் இல்லையா?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
சரி, மங்காத்தா படம் ஓடிச்சு, எத்தனை அஜித் வீட்டில் உட்காந்து இருப்பாங்க.
நண்பா, ஐ ஆம் வெயிட்டிங்.
சூர்யா படம் இருக்குது, இவர் ஒண்டி தான் நடிகரா?
டேய் என்ன பண்ற?
அவங்கெல்லாம் வந்துட்டு எல்லாருமே எல்லாருமே விஜய் ஃபேன்ஸ் தான் இல்லையா? அதாவது சினிமா தேட்டரில் போய் படம் பார்க்குறவங்க எல்லாருமே விஜய் ஃபேன்ஸ் தான். வேற யார் எந்த நடிகருக்கும் ஃபேன் இல்லை. இவர் தான் உயரத்துல இருந்து அப்படியே உச்சியில இருந்து எல்லாத்தையும் விட்டு வந்துட்டாரு. மிச்சவங்கெல்லாம் வந்துட்டு அப்படி அப்படியே நேர்ந்து விட்டுருக்காங்க. வள்ளலா இருக்கும், பட்டினத்தா இருக்கும், பட்டினத்தா இருக்கும். அவங்கெல்லாம் நடிகர் கிடையாது.
நண்பர்களே,
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
பசங்களா பொண்ணுங்களை சந்தோஷமா வச்சுக்கோங்க. பொண்ணுங்களா பசங்களை டபுள் சந்தோஷமா வச்சுக்கோங்க. ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து பெத்தவங்களை சந்தோஷமா வச்சுக்கோங்க.
இல்ல ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்த பயிலுலா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
முகத்துல ஒரு வித்தியாசமான மாற்றத்தை நான் கவனிச்சேன். அது வரைக்கும் கங்காவே அந்த மாதிரி ஒரு நிலையில நான் பார்த்ததே இல்லை. கங்கா, இதை பத்தி உனக்கு ஒரு மண்ணும் தெரியாது. ஏ okay okay okay, relax relax. இதுக்கே எவ்வளவு டென்ஷன் ஆகுற?